Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாரிசுரிமை சட்டத்தை பற்றி ஒரு கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அந்த கொஷினுக்கு ஆன்சர் பண்ணுறது மூலமாக ஒரு வாரிசுரிமை சட்டம் எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ கொஷின் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஒருத்தர் வந்து மெசேஜ் அனுப்பியிருக்காரு. ஒரு யங்கர் சிஸ்டர், அவரோட யங்கர் சிஸ்டர் வந்து இல்லீகலாக ஒரு பர்சனை வந்து மேரி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு தனி ரேஷன் கார்டு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவங்ககிட்ட எந்த ஒரு marriage certificate, marriage registration certificate இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து இறந்துட்டாங்க. ஏதாவது எந்த சைல்டுமே இல்லாமல், ஒரு எந்த ஒரு குழந்தையும் இல்லாமல் அவங்க வந்து இறந்துட்டாங்க. இப்போது அந்த அவங்களோட டெத் சர்டிஃபிகேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பர்சன் வாங்கியிருக்காரு. யாரும் மேரேஜ் பண்ணாரோ அவர் வந்து வாங்கியிருக்காரு. இப்போ அவருக்கு வந்து அந்த சொத்துல உரிமை இருக்கா? இவருக்கு வந்து இப்போ இவரோட இவர் வந்து தம்பி, இவங்களோட தங்கச்சி தானே, இவர் வந்து அண்ணனுக்கு வந்து அவங்க அப்பா கொடுத்துருக்க சொத்துல இவங்களுக்கு வந்து பங்கு இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காரு. அதாவது இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து வாரிசுரிமை சட்டம் என்ன அப்படின்னா, ஒரு ஒருத்தரோட சொத்துல வந்து அவங்க வாரிசு எல்லாத்துக்குமே வந்து பங்கு இருக்குது. அதாவது வாரிசுரிமை சட்டத்துப்படி வந்து ஒருத்தருக்கு ஒரு பையன் பொண்ணு இருக்காங்க அப்படின்னா ரெண்டு பேர்த்துக்குமே உரிமை இருக்குது அப்படிங்கிறதான் வந்து வாரிசுரிமை சட்டம் சொல்லுது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அந்த பொண்ணுக்கு இருக்காங்க அப்படின்னா அந்த பொண்ணோட ஹஸ்பண்டை விட அந்த பொண்ணோட குழந்தைகளுக்கு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொண்ணோட அப்பாவோட சொத்துக்கள் வரும். அதாவது அந்த குழந்தைகளுக்கு வந்து பேர குழந்தைகளுக்கு வந்து அந்த தாத்தாவோட சொத்து வர்றதான் வந்து கரெக்டாக இருக்குமோ தவிர அந்த கணவருக்கு அந்த அளவுக்கு வந்து உரிமை கிடையாது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க கேஸில் வந்து மேரேஜ் சர்டிஃபிகேட்டும் இல்லை, தனி ரேஷன் கார்டுமே இல்லை. அப்படி இருக்கிறப்போ அவங்க வந்து கணவன் மனைவி தான் அப்படின்னு நம்ம இது பண்ணுறக்கே வந்து ப்ரூஃப் பண்ணுறக்கே வந்து எந்த ஒரு டாக்குமெண்ட்டும் இல்லை. ஸோ ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் வேணும். ஒரு இப்போ ரேஷன் கார்டு இருக்குது அப்படின்னா அந்த ரேஷன் கார்டு வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ஒன்று மேரேஜ் ரிஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் வச்சு கொடுத்துருப்பாங்க. இல்லை அப்படின்னா வந்து மேரேஜோட அந்த இன்விடேஷன் இருக்கும், அந்த இன்விடேஷன் வச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து மேரேஜோட இன்விடேஷன் வச்சு கொடுக்குறதில்ல, மேரேஜ் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புது ரேஷன் கார்டுக்கு அந்த மாதிரி ப்ரொசீஜர்ஸ்லாம் வந்திருக்கு. அப்போது இவங்களுக்கு வந்து எந்த வகையிலையுமே வந்து அவங்க வந்து ஹஸ்பண்டு அப்படிங்கிற இது இல்லை. ஸோ அப்படி பார்க்குறப்போ அவர் வந்து எந்த வகையிலையும் வந்து சொத்துக்கு வந்து உரிமை கூட வரமாட்டார். என்ன தான் வந்து டெத் சர்டிஃபிகேட் வச்சுருக்காங்க அப்படின்னு வச்சுக்கலாம். டெத் சர்டிஃபிகேட்டில் வந்து கணவர்னு எப்படி கொடுத்தாங்க அப்படிங்கிறதான் வந்து முக்கியம். ஸோ ஏன்னா டெத் சர்டிஃபிகேட் வந்து வாங்கியிருக்காங்கன்னா அவங்க வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேட் தான், ஓகேங்களா. ஸோ அதுக்கு வந்து நம்ம வாரிசு சர்டிஃபிகேட் வாங்கினாங்க அப்படின்னா தான் வந்து அவங்களோட வாரிசுகள் யார் யார் அப்படிங்கிறது. ஏன்னா இவங்களுக்கு வந்து இப்போ குழந்தைகளும் இல்லை. அப்படி பார்க்குறப்போ வந்து அந்த சொத்துக்கு வந்து இவர் வந்து உரிமை கொண்டாட முடியாது. ஸோ இப்போது இவங்க வந்து இப்போ எக்ஸ் அப்படிங்கிறவர் தான் நமக்கு மெசேஜ் அனுப்பியிருக்காரு அப்படின்னா அவரோட சொத்துல வந்து அவங்களோட அப்பாவோட சொத்துல வந்து பூர்வீக சொத்துலேயோ இல்லை வந்து அவங்க அப்பாவோட சொத்துலேயோ இவர் வந்து உரிமை கோர முடியாது. அப்படியே பண்ணாலும் நம்ம வந்து அதை ப்ரூஃப் பண்ண சொல்லணும். அப்படி ப்ரூஃப் பண்ணுறதுக்கு அவருக்கு வந்து இவங்க இன்னாரோட மனைவி அப்படின்னு ப்ரூஃப் பண்ணுறதுக்கு அவர் எந்த சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்னா இது வந்து வேலிடாக இருக்காது.
ஸோ இதே வந்து ஒரு அந்த பொண்ணுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு குழந்தை இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு உரிமை இருக்குது. அந்த குழந்தைக்கு வந்து அவங்க அம்மாவோட சொத்துல உரிமை அதிகம், அவங்க அம்மாவுக்கு வந்து அவங்க அப்பாவோட சொத்துல உரிமை இருக்குது. அப்படிங்கிறனால வாரிசு சம்மந்தமாக வந்து இது வந்திருக்கும். ஸோ உங்களுக்கும் இதே மாதிரி டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எங்களால் முடிஞ்ச ஆன்சர்ஸ் பண்ணுறோம். ஸோ எல்லா கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ண முடியலனாலும் செலக்டிவாக சில கொஸ்டின்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறோம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வேணும் அப்படின்னா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.